வாட்ஸ்அப் இப்படி.
நலன் காக்கும் ஸ்டாலின், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், இப்படியெல்லாம் பேரு வச்ச அப்பப்பா அடேங்கப்பா ரேஞ்சுக்கு பேரு வச்ச முதலமைச்சர் ஸ்டாலின் சினிமா பட வசனத்துல கேட்பாங்களே, பேரு வச்சியே சோறு வச்சியான்னு, அந்த மாதிரி மருத்துவ கட்டமைப்புக்கு எந்த வசதியும் செய்யல. மருத்துவ பணியாளர்கள் பற்றாக்குறை, மருத்துவர்கள் பற்றாக்குறை. இப்போ அதையெல்லாம் தாண்டி கோவை அரசு மருத்துவமனையில நோயாளிகளுக்கு தள்ளுவண்டி கூட இல்லாம நோயாளிய உறவினர்களே தூக்கி சுமந்த அவலம் நடந்திருக்கு.
இந்த கோயம்புத்தூர் ஜிஹெச்
வண்டி நாங்களும் அவசரப்பட்டு உட்கார வச்சு
ஒரு மணி நேரமா உட்கார வச்சு வண்டியும் இல்லை ஒண்ணும் இல்லை, என்னதான் பண்ண முடியும்?
கான்ட்ராக்ட்ல வச்சுக்கிறேன். எத்தனை கேட்கறது?
பார்த்துட்டு வர்றேன்.
ஒரு சீனியர் சிட்டிசன் யாரு எப்ப வந்தாங்க? ரெண்டு மணி நேரமா மேல உட்கார வச்சு.
இதையெல்லாம் பார்த்துட்டு மாரத்தான் ஓடிக்கிட்டு இருக்காரு அமைச்சர் மாசு சார். அதனாலதான் டிசைன் டிசைனா பேரு வைக்கிற முதல்வர் ஸ்டாலின் சாரை பார்த்து மக்களும் கேட்குறாங்க, பேரு வச்சிங்களே, மருத்துவ வசதிகள் எங்கே ஸ்டாலின் சார்?